Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு வெரைட்டி ரைஸ் தான் செய்ய போகிறோம். பிருந்தா வந்திருக்கிறா. பிருந்தாக்கு பிடிச்ச பீஸ் புலாவ், ஸ்பெஷலாக பீஸ் புலாவ் கூடவே வந்து பன்னீர் ரோஸ்ட்டு செய்ய போகிறோம்.
ஸ்பெஷலாக
வாங்க இப்போ நம்ம சமைக்கலாம்.
சமைக்கலாம்.
இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. நம்ம ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் இப்போ தமிழ் வருஷப்பரப்புக்கு ஆஃபர் போட்டிருக்கிறோம். சித்திரை 1ஆம் தேதி போட வேண்டியது, எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தனால போட முடியல, அதனால இப்போ போட்டிருக்கிறோம். ஏப்ரல் 26லேருந்து மே மாதம் ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் இருக்குது. 1500 மேலே வாங்குறவங்களுக்கு இந்த ஜெர்மன் சில்வர் வந்து நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம். நம்ம ஸ்பூன் வித் பவுல் இது வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம், ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வந்து ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க, சூப்பரான கிஃப்ட் இது. Thank you. இப்போ வந்து ஆதிரன் தூங்கிட்டு இருக்கிறான். என் கூடவே வந்துட்டான் காலையில் வந்துட்டு இப்போ தூங்கிக்கிட்டு இருக்கிறான்.
தூங்கிட்டு இருக்காரு.
இதை வந்து இங்கே பன்னீர் வந்து நான் சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பன்னீரை வச்சு நம்ம அந்த புலாவை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி செய்கிறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், இது கூடவே உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அந்த டைமில் நம்ம வந்து புலாவ் செஞ்சிடலாம். புலாவ் வச்சுட்டு அந்த விசில் வச்ச நேரத்தில் வந்து இதை ரெடி பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அப்படி இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் இல்லைன்னா எண்ணெய், நான் நெய்யே சேர்த்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பிருந்தா தான் எனக்கு கேமராமேன்.
கேமராமேன்.
இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு.
ஸோ
இன்னைக்கு இந்த வெண்பொங்கல் ப்ரீமிக்ஸ் வச்சு தான் வெண்பொங்கல் செஞ்சோம் வீட்டில்.
சூப்பராக இருந்ததுமா.
சூப்பராக இருந்துச்சு. ஆதிரனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு,
ஆமாம், சாம்பார் சட்னி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது.
நல்லா இருந்தது. இப்போ இதில் பிரிஞ்சி இலை, பட்டை, அன்னாசிப்பூ, மராட்டி மொக்கு, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். கூடவே முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான் இதையும் சேர்த்துக்கிறேன். இதில் வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினா போதும், பிங்க் கலரில் மட்டும் வந்தால் போதும். அந்த ப்ரௌன் கலரில் நம்ம பிரியாணிக்கெலாம் வதப்போம்ல, அந்த அளவுக்குலாம் வதக்க வேண்டாம். பிங்க் கலரில் வந்தால் போதும். இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் உப்பு, கல் உப்பு. இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் மல்லி புதினா சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். காய் பட்டாணி தான் சேர்த்துக்கிறேன். முளை விட்டு வந்துருச்சு பாருங்கள், முளை விட்டு வந்துருக்குது. அப்படி இருக்கட்டும். நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 4.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து 3 கிளாஸ் அரிசி எடுத்துருக்கிறேன், பாஸ்மதி அரிசி. அது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தண்ணி கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அரிசியை வந்து ஒரு 2 தடவை மட்டும் கழுவிக்கோங்க. பாஸ்மதி ரைஸை ரொம்பலாம் கழுவக்கூடாது, ஒரு 2 தடவை மட்டும் கழுவிக்கோங்க. தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு இந்த அரிசியை இதில் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு, மூடிக்கலாம். வெயிட் வச்சுட்டு மீடியமில் வச்சுக்கிறேன். ஒரு விசில் மட்டும் வரட்டும். ஒரு விசில் வந்தோடனே அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ புலாவ் எடுத்து அதில் வச்சுட்டேன், விசில் வரட்டும். இங்கே வந்து நம்ம அதுக்குள்ளார பன்னீரை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த பன்னீர் இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பன்னீர் இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் இருக்குது, அதே கடாயிலே எடுத்துக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். இந்த தக்காளி நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க, பத்தலைன்னா இந்த டைமில் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீரை சேர்த்துக்கலாம்.
பன்னீரை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகி வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், சிம்லேயே இருக்கட்டும். பன்னீர்லேயே நல்லா அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கிடும். நல்லா ஒன்றா சேர்த்து வச்சுட்டு அப்படியே சிம்மில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம், இருக்கட்டும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம இந்த பன்னீரை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பன்னீர் ரோஸ்ட்டு ரெடி. இது வந்து இன்னும் ஒரு நிமிஷம் ஆகும். இன்னும் கேஸ் வந்து கொஞ்சம் பிரிய வேண்டியிருக்குது, இருக்கட்டும். கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே புலாவ் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். கரெக்டாக வெந்திருக்கு பாருங்கள். 1க்கு 1.5 ஊற்றுங்க. சிம்மில் ஒரு விசில் வச்சு எடுங்க, கரெக்டாக இருக்கும். மேலே பட்டாணியெல்லாம் வெந்து கரெக்டாக இருக்குது. என்ன ஜும்மா பார்த்துக்கிட்டியா?
சூப்பராக இருக்குமா ஸ்மெல்லு.
மகளுக்கு டவுட்டு, 1க்கு 1.5 ஊற்றணுமா 2 ஊற்றணுமா அப்படின்னு சொல்லி. மம்மம்மா உனக்கா மம்மம்மா? ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு.
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லிவிடு. ஆ ஹாய், நான் இப்போ தான் தூங்கியிருந்து வந்திருக்கேன். ஆமாம்மா.
ஆமாம் ஆமாம்.
இந்தடம்மா தங்கமே, உனக்கு இல்லாத மம்மம்மாடி. ஆமாம் ஆமாம் ஆமாம். அம்மாவுக்கு கிஸ் கொடுத்துருந்தேன் அப்போ நான். கொடு, லவ் you சொல்லிடு. ஆ வணக்கம். கிளாப் கிளாப்பா. அவன் கிஸ் கொடுத்துட்டானா, அதுக்காக கிளாப்பா. இப்போ நமக்கு பீஸ் புலாவும் கூடவே பன்னீர் ஃப்ரை ரெடி. இது அப்படியே நம்ம நான் ஊட்டி விட்றேன் சும்மா உனக்கு. எத்தனை நாள் ஆச்சு இல்லை?
ஆமாம்.
இந்த பன்னீர் இப்படி எடுத்து மிக்ஸ் பண்ணி அந்த கிரேவியோட
ம் ம் ம்.
நான் எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் அப்படி தான் ஊட்டி விடுவாங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்கு.
செமையாக இருக்குல்ல?
செமையாக இருக்கு.
நீ சொல்லு எப்படி இருக்குது? ஆ இந்த நீ ரைஸ் மட்டும் சாப்பிடு. இந்தா
அவன் ரைஸ் சாப்பிட்டுட்டான் ஆல்ரெடி. இந்தா வச்சிருக்கேன்ல, பன்னீர் வச்சிருக்கான் கையில்.
பன்னீர் வச்சுருக்கிறானா?
பன்னீர் அவனுக்கு பிடிக்கும் ரொம்ப. மம்மம் மம்மம் காணமா. சூப்பராக இருக்குமா?
சரி, டேஸ்ட் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெண்டு காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த பீஸ் புலாவ் ரெசிபி கூடவே பன்னீர் ஃப்ரை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். நம்ம பிருந்தாவுக்கு ஃபுல்லாக இப்போ இதில் தான் கண்ணாயிடுச்சு.
சூப்பராக இருக்குமா டேஸ்ட்டு? சூப்பராக இருக்கு.
நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நாங்கள் மீட் பண்ணுறோம். Thank you, bye bye சொல்கிறது தங்கமே, பை சொல்கிறாங்க எல்லாத்துக்கும்.
பாய்.
பை பை. நீங்களும் செஞ்சு பாருங்க. பை. ஆதிரன் ரொம்ப பிஸி ஆயிட்டாப்ல பேக்கிங் பண்ணுறதுல. அந்த பாப்பா மட்டும் தூக்கி கட்டி பிடிச்சிப்பான். காட்டு
ஆமா, அதான் அவருதான். நான் அவருதான்.
காட்டு.
அந்த பாப்பா நம்ம ஆது பாப்பா. நீ தான் கண்ணாடி.
அது யார் பாப்பா?
நல்லா செட் ஆகிக்கிட்டான்டா. பாப்பாவா? சரி, ரைட்.